அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் pyramid IAS academy வழங்கும் ஜூலை கடைசி வாரத்திற்கான டாப் டென் நியூஸ். தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவராக திரு அருட்தந்தை ஜோ அருண் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளாக இவ்வாணையத்தின் தலைவராக பணிபுரிந்தவர் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் ஆவார். தமிழ்நாட்டில் வாழும் மதம் மற்றும் மொழி வாரியான சிறுபான்மையினரின் நலன்களை பேணி காத்திடவும் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் பதிமூன்றாம் நாளன்று அப்போதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை தமிழக அரசு புதிதாக தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் நோக்கமானது மாநிலம் முழுவதும் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்களும் அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களும் இத்திட்டம் மூலம் பயனடைவர் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு ரூபாய் முன்னூற்றி அறுபது கோடி வழங்க அரசு நிதி ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டமானது மாநில அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வி செல்லும் ஒவ்வொரு பெண்களுக்கும் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் புதுமை பெண் திட்டத்தினை ஒன்றியுள்ளது. இது மாணவிகளுக்கு பதிலாக மாணவர்களுக்கு ஆயிரம் வழங்கும் திட்டமாகும். தமிழக பள்ளி கல்வித்துறையானது இந்த ஆண்டு பதினைந்து வயதிற்கு மேற்பட்ட கல்வி அறிவற்ற ஆறு லட்சம் பேர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு கல்வி வழங்குவதற்காக புதிய இந்தியா இலக்கிய திட்டம் நியூ இந்தியா லிட்ரஸி புரோகிராம் அல்லது புதிய பாரத எழுத்து திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு என்ற திட்டத்தின் கீழ் வகுப்புகளை தொடங்கியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக சுமார் அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டு கல்வி அறிவு இல்லாதவர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் எதிர்கால ஓய்வூதியத்திற்கு பங்களிக்கும் வகையில் சிறுவர்களுக்கான ஒரு புதிய ஓய்வு ஊதிய திட்டத்தினை ஓய்வூதிய திட்டத்தினை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார். இந்த திட்டம் N P S National Pension Scheme Vatsalya என அழைக்கப்படுகிறது. இதில் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் தங்கள் பங்களிப்பினை மேற்கொள்ளலாம். குழந்தை பதினெட்டு வயதை அடைந்தவுடன் இந்த திட்டம் வழக்கமான என்பிஎஸ் திட்டமாக மாற்றப்படும்.
என்பிஎஸ் திட்டம், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் என்பது பதினெட்டு முதல் எழுபது வயதிற்குட்பட்ட குடிமக்கள் மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உட்பட அனைத்து குடிமக்களுக்குமான ஒரு தன்னார்வ ஓய்வூதிய திட்டமாகும். K I R T I Khelo India Rising Talent Identification திட்டம். இந்த திட்டமானது இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுகளில் இந்திய அரசால் உருவாக்கப்பட்டது. இந்தியா முழுவதிலும் உள்ள திறமை வாய்ந்த விளையாட்டு வீரர்களை அடையாளம் காண்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். கேஐஆர்டிஐ திட்டத்தின் முதல் கட்டமானது மார்ச் பன்னிரெண்டாம் தேதியன்று சண்டிகரில் தொடங்கப்பட்டது. தற்போது இரண்டாம் கட்டம் புதுடெல்லியில் தொடங்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிற்குள் முன்னணி பத்து விளையாட்டு நாடுகளில் ஒன்றாகவும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் முதல் ஐந்து இடங்களுக்குள் இடம்பெறுவதற்குமான நாட்டின் இலக்குடன் இந்த திட்டம் ஒன்றிணைந்துள்ளது. ஹென்லி என்ற நிறுவனமானது உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெளியிட்டுள்ளது. இந்த கடவுச்சீட்டு குறியீட்டில் இந்தியாவானது எண்பத்தி இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது ஐம்பத்தி எட்டு நாடுகளுக்கு இந்தியர்கள் விசா நுழைவு இசைவுச் சீட்டு இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கிறது. சிங்கப்பூர் நாட்டின் கடவுச்சீட்டானது உலகின் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளுக்கு நுழைவு இசைவுச் சீட்டு விசா இன்றி பயணிக்க இயலும். இரண்டாம் இடத்தில் பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி, ஸ்பெயின் மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் இரண்டாம் இடத்தினை பெற்றுள்ளது. இருபத்தி ஆறு இடங்களுக்கு எளிதாக பயணிக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான் நாட்டின் கடவுச்சீட்டானது இந்த பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. ஐநாவின் ஒரு அமைப்பான F A O Food and Agricultural Organisation உணவு மற்றும் வேளாண் அமைப்பானது உலக வன அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை வெளியிட்டுள்ளது. இதன்படி அதிகபட்சமாக பத்தொன்பது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ஹெக்டேர் காடுகளின் பரப்பளவை கொண்டு சீனாவானது முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து நான்கு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் பரப்பளவுடன் ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும், அதனை அடுத்து இந்தியா இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் காடுகளின் பரப்பளவுடன் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளது.
அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவுடன் இணைந்து இருபத்தி எட்டாவது மலபார் கடற்கரை பயிற்சி வரும் அக்டோபரில் இந்தியா நடத்தவுள்ளது. இந்த பயிற்சியானது அதிநவீன நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் பயிற்சி மற்றும் உத்திசார் கடற்படை நிகழ்வுகளில் கவனம் செலுத்தி இராணுவ ஒருங்கிணைப்பு மற்றும் இயங்குதன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் இந்த ஆண்டு ஜூலை இருபத்தி ஆறு முதல் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது பாரிஸ் நகரில் மூன்றாவது முறையாக இந்த போட்டியானது நடைபெறுகிறது. இதுவரை நடைபெற்றதில் இந்திய வீரர் மானு பார்க்கர் அவர்கள் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பெண்கள் பிரிவில் வெண்கலம் வென்றுள்ளார். வரலாற்றிலேயே முதல் முறையாக கார்பன் இழையினால் மட்டுமே ஆன பயணிகள் செல்லக்கூடிய ரயிலை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ரயிலானது எண்பத்தி ஏழு மைல் வேகம் வரை பயணிக்கக்கூடியது. மேலும் இது எஃகினால் ஆன வழக்கமான ரயில்களை விட சுமார் ஏழு சதவீதம் குறைவான ஆற்றலையே பயன்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. மீண்டும் அடுத்த வாரம் டாப் டென் நியூஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.